முகவாட்டம் வந்த தினமோ தந்தையே, உந்தானைக்கு இப்போ முகவாட்டம் வந்த என்னமோ? முகவாட்டம் வந்ததென்ன முடி மன்னா உங்களுக்கு? முகவாட்டம் வந்ததென்ன முடி மன்னா உங்களுக்கு? மூவரும் அறியா யாவர்கள் செய்வார்,
ஆ
மூவரும் அறியா யாவர்கள் செய்வார்,
நான் சொல்றா
முப்பத்தி முக்கோடி தேவர்கள் பணிவார். மும்மூர்த்திகள் மூவர்கள் முதல் முப்பத்தி முக்கோடி தேவர்கள் உன்னை கண்டால் உன் பாதத்திலே வந்து பணியக்கூடிய நேரம்.
ஏய், உண்மை உண்மை.
சரியா? இப்படிப்பட்ட நேரத்துல இந்த சூரியனை கண்ட பனியாகது எப்படி பளிர் பளிர் என்று விலகி ஓடுமோ அது போல இருக்கக்கூடிய உன்னுடைய முகம்.
ஏய் ஏய், உண்மை. ஆமாம்.
ஆனா கருமேகத்தால் சூழப்பட்ட சூரியனை போல் தெரிகிறது.
ஏய்
காரணம் என்ன
மகனே இந்திரஜித்தா, முகமாகப்பட்டது வாடி இருக்கின்றது, என்ன காரணம் கேட்கின்றாயா?
என்ன
எப்படி தெரியுமா?
சொல்லுங்க.
ஐயோ மகனே, ஆனால் மகனே இந்திரஜித்தா, என்னவென்று சொல்வேனோடா?
என்ன
அட என் மகனே இந்திரஜித்தா,
மந்திரியாரே, என்னாச்சு? என்னாச்சு உங்களுக்கு?
பப்புள் பாரு.
காரணம் என்ன பிரச்சனை சொல்லுங்க.
பாரு.
அட என் மகனே அட இந்திரஜித்தா,
மந்திரியாரே,
ஐயோ இந்திரஜித்தா, உன் சித்தப்பாவோ அவர் மந்தரோடா.
இப்ப வந்து யார் யாரும் போடுறா?
என் அப்பா ஒரு நாளும் கண்ணீர் விட்டது கிடையாது.
ஐயோ, அடுத்த காரணம் என்ன தெரியல.
இன்னைக்கு அழுறதுக்கு காரணம் என்ன?
எதுக்கு ஆடுறாருன்னு தெரியுமா?
ஏன், என்ன பிரச்சனை?
நேற்று நடந்த பிரச்சனை அது. நேற்று காலையில் ஆட்டோ அட்டி போகணுமா, பிளாக்ல சரக்கு கிடைக்கலையா, அதுக்கு ஆடுறாரு அந்த ஆளு.
ஆமா
அதுக்கு அழுவாரு. இல்லை ஒரு நாளைக்கு கிடைக்கலாம், என்ன ஆகிட்டு போகுது?
ஆனால் மகனா இந்திரஜித்தா, அந்த பாவி என்று சொல்லக்கூடிய மானிட பிறவியா பிறந்திருக்கின்றார்களே, அந்த ராமன் லட்சுமணன் அவர் அவர் மானிட பிறவியினாலே உன் சித்தப்பா விளங்கக்கூடிய கும்பகர்ணனும் மாண்டு விட்டாரே.
தந்தையே, ஆமா. ம், மானிட ராமனால
கும்பகர்ணன் மாண்டு விட்டார்.
என் சித்தப்பா கும்பகர்ணன் மாண்டு விட்டாரா?
ஆமா
அப்படியா?
ஆமா.
அந்த மானிட ராமனா பிள்ளை அந்த மலை போல இருந்தாரே பிள்ளை. அந்த மானிட ராமனா பிள்ளை அந்த மலை போல இருந்தாரே பிள்ளை. அந்த மலை போல இருந்தாரா? அந்த மலை போல இருந்தாரா?
நான் நாய் மாரி வாய் தந்துக்கிட்டேன்.
எந்த நாயிடா வயத்தன்னு தெரியுது?
நாயுடா.
ஏ ஒடிச்சு கோதறி போடுவோம் ஜாக்கிரதை. உங்க அம்மாவனை உன் பொண்டாட்டி நண்டு கடிக்கா.
என் மொண்டாட்டி நண்டு கடிக்கும், உன் மொண்டாட்டி நான் கடிக்கும். ஏன் யார் ஏன் ஏன்பா அப்படி சொல்கிறீங்களா? போப்பா போப்பா, அந்த ஆள் செம்ம டென்ஷன் இருக்கிறாரு.
ஏன் என்ன காரணம்?
ஆ ஏ தெரியல, பப்புனு ஒன்பது மணிக்கு உள்ளான்.
அரை மணி நேரம் சேர்த்துக்கலாம் விட்றா.
Right okay.
மகனே இந்திரஜெயித்தா, அந்த ராமன் கையாலே கும்பகர்ணன் மாண்டிருக்கின்றார்.
என்ன
நம்ம சேனா சைன்யங்கள் எல்லாம் மாண்டிக் கொண்டிருக்கின்றது.
அந்த மானிடர் ராமனிடத்தில் இருக்கக்கூடிய வில்லாகப்பட்டது மலையாக வளர்ந்திருந்தாலும் சரி, சரியா?
ஆமா சரி.
அது என்ன பேர்? அந்த வில்லுக்கு என்ன பேர்?
ஆ
கோ தண்டம்.
கோதண்டம் இல்ல, கோதண்டம்
ஏய், எல்லாரும் அப்படிதானே பேசுகிறாங்க. கோ தண்டம்
இல்ல இல்ல, ஏதோ ஒரு தண்டம்.
எங்க
சொல்லு, நீ சொல்லு இப்போ.
அது கோதண்டம், நீ தண்டம்.
வாசல்ல மிச்சம் தூங்கிக்கிறான் போ.
நான் நான் தண்டம்,
முன்ன தெரியல யாரும்.
நான் தண்டம் தான்.
மிச்சம் வெளியே தான் படுத்துங்கிறான் போ.
வரவங்களாம் அடிக்கிறோம்.
யாரா?
வெளி இதுல
அடிச்சு வேற ஒருத்தன், நீ போய் அடிக்கிறியா? ஆ இல்லை, ஒரு நாள் நீ என்ன அடிக்கிறதுக்கு என்ன வயிற்று சோறா தின்னுக்குற?
அவங்க அப்பா.
ஓட்டு.
இது என்ன பொன்னாடை எனக்கு
ஆமா, நல்ல பையன்.
நல்லா இருக்குதா? அடி போய் எத்தனை போய் பிரேமத்தில் மாட்டிக்கிட்டா?
ஆ
மகன் இந்திரஜெயித்தா,
டேய், சரி தந்தையாரே, இப்போ இவர்களெல்லாம் மாண்டதுக்கு காரணம் அந்த மானிடர்கள்.
ஆ
மாநிலர்கள் அவனை நேரடியாக சென்று அந்த மாநில இருவர் ரெண்டு பேர்களையும் கொன்று வர வேண்டும்.
அந்த மானிடர்களை நான் என்ன செய்யணும்? ம். ஓஹோ, நான் படையை திரட்டி சென்று அந்த மானிடத்தில் போர் செய்து அந்த மானிடர்களை வெற்றி செய்து வர வேண்டும்.
ஆமாம், போர் செய்து, ஆமாம், வெற்றி செய்து வர வேண்டும்.
அப்படியா?
ஆமாம்.
விடை கொடுத்து சென்று வெற்றியோடு திரும்பி வாடா மகனே என்று சொல்லி அனுப்புங்கள்.
ஆனால் மகனை இந்திரஜித்தா நேரடியாக சென்று அந்த மாநில ராமனை வென்று வெற்றி பெற்று வெற்றியோடு வெற்றியோடு போ.
அம்மா தந்தையே. ஆ ஆ ம் ஆ வெற்றியோடு
போ. ஏய், ஸ்கூலுக்கு போய் படினா படிக்க மாட்டேங்கோ,
வெற்றியோடு. டேய், இங்க பாருடா, ஒரு மனிதனுக்கு துன்பம் என்று வந்து விட்டு வந்துவிட்டால் அவன் என்ன பேசுகிறான், என்ன நினைக்கிறான், எப்படி நடந்து கொள்கிறான், எங்கெல்லாம் செல்கிறான் என்பது யாருக்கும் தெரியாது.
தெரியாது.
சரியா?
ஆ ஆ
அப்படி இவர் பேசுவது புரியாமல் பேசிவிட்டார்.
ஆ
ஒரு வார்த்தை தவறாக போய்விட்டது. தந்தையாரே, மறுபடியும் சொல்லுங்க. சென்று வெற்றியோடு திரும்பி வாயின்னு ஒரு வார்த்தை சொல்லி அனுப்புங்க.
நேரடியாக சென்று அந்த மானிட ராமனை வென்று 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 போ.
ம் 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 ஏண்டா சண்டைக்கு எங்க அப்பா என்ன போக சொல்றாரு?
ஆ ஆ ஆ
அப்படிப்பட்ட நேரத்துல நீ தொசுக்குன்னு தும்மல் போடுறிய, இது நல்லதா கெட்டதா?
ஆ சூப்பர் சகுனம்.
அப்படியா?
ஆ ஆமாம்மா.
அப்படியா? உன் மூக்கு அருமையானதா? அப்ப இன்னொரு முறை தும்பிடுறா.
ஆ நீ ஒன்றும் பயப்படாத, போகிற இடத்துல கன்ஃபார்ம்.
ம் என்னது?
என் மூக்கோட ராசி அந்த மாதிரிங்க.
அப்படியா?
ஆ நான் தும்முனாதான் எங்கள் அப்பா அம்மா என் வீட்டை விட்டே வெளியே போவாங்க.
எப்படி எப்படி சொல்லு பார்க்கலாம்.
ஆ கண்டிப்பாவா?
எப்படி? ஆ சொல்லு.
அது எப்படி தெரியுமா?
எப்படி?
டப்பார் என் மூக்கோட ராசி எப்படி தெரியுமா?
ஆ சொல்லு சொல்லு.
நான் மேலாண்ட வீதியில் நின்று தும்மன்னானா, நான் மேலாண்டு வீதியில் நின்று தும்மன்னானா, கீழாண்ட வீதியில் பத்து போனும் விழும்.
தும்முன்னா?
இப்போ நீ போகும்போது உங்கள் அப்பா போ அனுப்பும்போது நான் தும்பிக்கிறேன்.
ஆ மகனே போடா அப்படின்னு சொல்லிட்டார்.
ஆ
போயிட்டு வாடான்னு ஒரு வார்த்தை சொல்லல.
ஆ அதுக்கு என்ன ஆக போகுது தெரியுமா?
சொல்லு, என்ன ஆக போகுது?
இன்னைக்கு வீதியில வெப்ப மரம் எப்பனிக்கு வீதி வீதி காக்கி மரம் இன்னைக்கு வீதி அறுப்பது எப்போ என் ராஜா மன்னா என் வேதனையே தீர்ப்பது எப்போ? இன்னைக்கு மூளையில முருங்க மரம் என் ராஜா மன்னா முந்தி முந்தி காக்கி மரம் முத்து முத்தா காக்கி மரம் அது முந்தி அறுப்பது எப்போ? என் ராஜா மன்னா என் முகத்தழகே துடைப்பது எப்போ? ஏய் முகத்தழகே
என்னது அது? சொர்ற டொப்பு டொப்புன்னு என் வாய்க்கிட்ட வந்து வெடிக்குது. அது என்னடா?
இது ஒண்ணும் இல்லைங்க, இது வானம், இது கொல்லி, இது வானம்.
ஆ ஆ எது வானம்? ஏண்டா உங்க வானம் எங்க இருக்குது?
சரி விடு,
வானம் எங்க இருக்குது? வானம் எங்க இருக்குது?
அது வானம், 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 இது வானம்.
ஆ ஆ ம்
இப்படி கொளுத்தி இப்ப பாரு,
சரி தம்பியாரே, தெரிந்தோ தெரியாமல ஒரு தவறு செய்து விட்டீர்கள்.
சரி
சரியா? இருந்தால் நான் சென்று வெற்றி எடுத்து வருகிறேன். புறப்படலாமாடா?
போலாமா?
ம்.
ஆ போடு. டீ குடிக்கிறான்.
டேய், சரி, நீ என்ன செய்யற?
ஆ
நான் போருக்கு போக வேண்டுமேனால் என் தேவி என்று சொல்லக்கூடிய சுலோச்சனா.
ஆ ஆ விலோச்சனா விலோச்சனா.
யாரு?
ஆ ஆ ஆ கருப்பாயி.
சுலோச்சனா அந்த புறத்தில் இருக்கிறது. நேராக ஓடோடி சென்று உன் மனைவிக்கு என்ன பேரு? கருப்பாய்.
ஆ.
உன் முன்னாடி என் முன்னாடி அனுப்பி, என் முன்னாடி உன் முன்னாடி பேசி, உன் முன்னாடி என் முன்னாடி கூப்பிடு, என் முன்னாடி உன் முன்னாடி கூப்பிடு, உன் முன்னாடி சீக்கிரமா.